யாரு போட்டாங்க, எவர் போட்டாங்க, என்னத்துக்கு போட்டாங்க, எதுக்கு போட்டாங்க?
எதுக்கு போட்டாங்க? அடுப்பு போட்டிருக்காங்க.
பாப்பா பொம்பளை பிள்ளை அடடா போட்டா இந்த மாதிரி பிள்ளைகளை போடணுமே.
ஏங்க ஆம்பளை பிள்ளை
போற ஊர்ல போறான். நீ தான் கத்துனியா? நான் இது ஏதோ பூனை குட்டி தான் கத்துனுச்சா நினைச்சேன். பரவாயில்ல ஏமா
ஏண்டா
பிள்ளைகளை போட்டு அந்த மாதிரி போடணுமையா. யாரு தெரியுமா?
யாரு போட்டிருக்கா?
எங்களது நெல்லை மாவட்டத்திலே தனக்கென்ற பேரு புகழ் பெற்று வரும் எங்களது திரைப்பட புகழ் கலை மாமணி, கலை சுடர்மணி, கலை வடமணி என்று சொல்லக்கூடிய எங்களது கர்ணன் திரைப்பட புகழ், தரத்தப்படி திரைப்பட புகழ் என்று சொல்லக்கூடிய ஜப்பான் புகழ், சிங்கப்பூர் புகழ், மலேசியா புகழ் எங்களது நெல்லையை சேர்ந்த ரமேஷ் செல்வி, ரமேஷ் செல்வி, ரமேஷ் செல்வி, ரமேஷ் செல்வி, ரமேஷ் செல்வி.
யார் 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 யாரு சொல்லக்கூடிய
இதுல யாரு புள்ள? திண்டுக்கல் முதல் கரகமாக ஆடிக்கொண்டிருக்கும் எங்களது திண்டுக்கல் கூட்டை சேர்ந்த எங்களது செல்வி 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 அவர்களுக்கு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
எப்படி போட தெரியுமா?
எப்படி போட போறீங்க?
பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞனான கண்ணால. பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. அதுக்கு இணைந்து ஆடும் எங்களது திண்டுக்கோட்டையில்
ஆ என்னது?
வாய் வேற கொளறுதுரா என்ன?
தெண்டு கோட்டை, தெண்டு கோட்டை.
திண்டுக்கல் மாவட்டம் எங்களது நிலக்கோட்டையில் அமைந்திருக்கும் எங்களது யாரு யாரு பவித்ரா, பவித்ரா அவர்களுக்கு நீங்க எப்படி போடுவ?
ஆ பவித்ரா பவித்ரா.
போட்டு பார்க்கலாம் தம்பி, போடுங்க பார்க்கலாம்.
என்ன போடணுமா? கொஞ்சம் ரஞ்சிதமே கொட்டை இல்லாம
ஓடா
இவனால் அதை விட இழுக்கடா. வண்டுகளா சிறு சிலுக்க கட்ட கட்டம் குத்தத்திலே அடி கச்சை கட்ட வந்தவளே, கச்சை கட்ட வந்தவளே, சண்டையிட தோணுதடி.
ஓடா ராசா, நிலக்கோட்டை செல்வம். ஆமா ராசா, தோணுதடி தோணுதடி.
இப்போ ரெண்டில் ஒண்ணு பாப்பமடி. இப்போ இவன் வாயில நீதான் வைக்கணும்.
என்னடா டேய், எதை எதை
எதையாவது தூக்கி வைங்க, அடங்க மாட்டேங்கான்.
யார்? நம்ம தம்பி தானே, முளமா தானே இருப்பாப்புல.
இவன் கோட்டரை போட்டானா கட்டிங்க போட்டானான்னு எனக்கே தெரியல. ஆனா எதையோ ஒண்ணு போட்டுட்டு தான் இந்த வாரத்தை வந்துகிட்டு இருக்கான்.
இல்ல
இருடி, உனக்கு எதை வச்சு அடைக்கணுமோ அதை வச்சு நான் அடைக்கேன்.
ஏய் நம்ம தம்பி தெரியும்.
நம்ம தம்பி ஒத்த கல்லு ஒத்ததியா என ஒத்தை கொண்ட வாரையால உசப்பேட்டுதான்.
ஆமா
ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு ஒத்ததியா ஒத்தை கொண்ட வாரையால உசப்பேட்டுதான். நான் வரவா தரவா வந்து போட்ட காசு பண்ண செலவா.
ஆஹா ஆஹா ஆஹா. ஹலோமா.
நான் வரவா கிட்ட தரவா நான் தந்து போட்ட காசு பண்ண செலவா. ஆலே ஆலே என்னாலே அடியாத்தாடி குருவி நானே. ஆலே ஆலே என்னாலே அடியாத்தாடி குருவி தன்னாலே. ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு ஒத்ததியா ஒத்தக்கல்ல வரையான பேட்டுதான். வா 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 நீ வா வா வா.
இப்ப வரது கரெக்டா 2 மணிக்கு மேல.
இவளை கூட மண்ணள்ளி உள்ள போனேன். வா வா. அது வேப்பண்ண நான் பாத்துக்கிறேன். இவளை மண்ணள்ளி அது உள்ள போனேன். கேட்க மாட்டேன்.
ஏண்டா டேய், இப்படிலாம் அந்த புள்ளைய போய் உள்ள போக சொல்லாமா?
இல்ல உள்ள போட சொன்னேன்.
ஏற்கனவே அந்த பிபி எந்த ஊது ஊதுறாப்புல. ஆனா அந்த பிபி போச்சுன்னா ஊது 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 ஊதுன்னு ஊதிட்டு போயிடாப்புல.
நீ ஊதிக்கிட்டே இருடி.
அதுக்கு இணைந்து கொண்டாடும் எங்களது நந்தினி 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 குந்தினி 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 குந்தினி.
கண்ணால மைக்கிறிய சம கட்டைய உன்னால மாறி போட்ட வாழ மாட்டைய.
உனக்கு
கண்ணால மைக்கு போட்ட சம கட்டைய.
ஐயா ஐயா
ஏ இருப்பா இந்த பாட்டை போடுறேன்.
உன்னால சாஞ்சி போட்ட வாழ மாட்டையா.
ஏ இருப்பா.
உனக்கும் எனக்கும் பொருத்தம் இருக்கு, ஒன்னா சேர்ந்தாலே.
இவளுக்கு அந்த பாட்டு வேணாண்டா.
சரி,
இவன் பிபியால ஊதி கெடுத்துருவான்டா பாட்டை. நம்ம போட இவன் வேற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கான்டா.
வேற மாதிரி
இவளுக்கு வேற மாதிரி போடுவான். எப்படி போடலாம்? ஆடாத வண்டியிலே அதிராடும்
குண்டியிலே
அதிராடும் கொண்டையிலே
பூமால பூமலுச்சி அமசவல்லி வந்திருக்கா.
உன் சாம ரொம்ப பத்திரமடா.
எந்த சாமையா?
இவன் சாமா வாய் சாமா இருடி, உனக்கு வச்சிருக்கேன் இரு. பிள்ளை போடுறா.
இந்த பிள்ளைக்கு நான் எப்படி போடுறேன் தெரியுமா? நான் போடுறேன் பாருங்க.
நீ போடியா நான் போடுவா.
இந்த பிள்ளைக்கு சைஸா எப்படி போடுறேன் தெரியுமா?
ஒல்லி குச்சி உடம்பு காரி ஒட்டிக்கிட்ட உடம்பு காரி கடையில் அடிச்சே என்ன சாட்சி போட்டா.
நிப்பாட்டியா?
இந்தாம்மா வா,
யாராவது ஒழுங்கா போச்சு முதல்ல உன் தம்பியை குளிக்க சொல்லு.
உன் டவுட்டை கிளியர் பண்ணு.
எவனாவது ஒருத்தன் உருப்படியா போடுறீங்களா அந்த பிள்ளைக்கு?
அப்படியா?
கையை மேல கீழே போட சொல்லு.
இவளுக்கு நானே போடட்டுமா?
நீ தான் போட போறியா?
எப்படி போடுறேன் பாத்தியா?
நீ போடுறே அவன் போட்டுருவாங்க பாரு.
இப்ப போடுறேன் பாத்தியா?
போடு பாப்போம்.
ஏ இரியா, ஏ இரியா,
ஏய் பாவம் தம்பி,
ஏ சாமி இரியா.
நீ பொறுமையா இரு. நீ எவ்வளவுதே உடச்சு போட்டாலும் புதுசு புதுசா வாங்கியாச்சும் ஊதுவாப்புல. ஊதுவே, நல்லா ஊதுவேன்.
இரு இரு இரு. இந்த செம்மத்துல உனக்கு லவ் மேரேஜ் கூட நடக்காதா? ஏன்னா ஊதியே கெடுத்துருவேன். கண்டிப்பா உன்னை யாருமே லவ் பண்ண மாட்டாங்க.
சரி பரவாயில்ல,
உன் வீட்டுல அரேஞ்ச் மேரேஜ் தான் சத்தியமா.
என் தலையிலுக்கு புண்ணாக்கு
ஆனா இரு இரு, என்ன வேலை பாக்கியே கை வேலை நல்லா பாக்க. மேல வச்சு வாசிக்கிற. ஓகே
உன்னை இன்னைக்கு விடிய விடிய விட மாட்டாப்புல என் தம்பி.
இருடி, உனக்கு தாண்டி இன்னைக்கு வருகிறது தீபாவளி. இந்த பிள்ளைக்கு எப்படி போடலாம்?
அந்த தோரஞ்சலைகளை பார்த்து அவளை அஞ்சாறு தர நானும் கேட்டு புட்டேன்.
போடு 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 போடு.
அஞ்சலுக்கு என்ன பிடிக்கல, அவ மனசுக்குள்ள காதல் பூவைய மதிக்கல, காதல் பூவைய மதிக்கல. அந்த தோறாஞ்சலைய நான் பார்த்து அவளை அஞ்சாறு தர நானும் கேட்டு புட்டேன். அஞ்சலுக்கு என்ன பிடிக்கல, அவ மனசுக்குள்ள காதல் பூவைய மதிக்கல, காதல் பூவைய மதிக்கல. தந்தானா தனனா தந்தானா தந்தானா தனனா தந்தானா. சூப்பர்யா.
அப்படி இருக்கல தம்பி தம்பி.
நான் போட்டது கூட நல்லா இல்லையாமா, அவர் போட்டதே நல்லா இருக்கான். ஊ ஊன்றாரு.
ஏய், அவ ஓம் பாட்டு ஆடல, அவன் ஊதுனதுக்கு தான் ஆடி இருக்கா.
சரி
அவன் ஊதுனதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அவன் ஊதுனதுக்கு ஏத்த மாதிரி நம்ம படிப்போமா?
படி பார்க்கலாம்.
ஊது ஊது, நீ ஊது, ஊது ஊது, நீ ஊது. ஊ ஊ ஊ.
பாவம் அவரே வெறுப்பாயிட்டாப்புல. நீ ஊதுனா அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, பிள்ளைய ஊதுனாதே நல்லா இருக்குதாமா.
தம்பி இந்த மாதிரி என்ன செய்யலாம்?